அரசால் சமூக நீதி நாளாக தந்தை பெரியார் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடி வருகின்ற மு க ஸ்டாலின் அவருடைய அரசியல் ஆட்சி அதிகாரத்தில் வாயை மட்டுமே பிழைப்பாக நடத்தி கொண்டு, பொய்களை மட்டுமே பிழைப்பாக நடத்தி கொண்டு ஆர் எஸ் எஸ் வாயாகவும் ஆர் எஸ் சீமானுக்கு தந்தை பெரியாருடைய பேரண்டாக நாங்கள் எச்சரிக்கை விடுக்கிறோம். இது நாங்கள் சொல்வது வாய்மொழி எச்சரிக்கை அல்ல. தந்தை பெரியார்களை ஏற்றுக்கொண்ட தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேர் இருக்கிறோம். சீமானுக்கு எச்சரிக்கை. தந்தை பெரியார் சொன்னதாக ஒரு அவதூறை பரப்பி விடுகிறார். தந்தை பெரியார் சொன்னாரா தாயோடும் மகளோடும் சகோதரியோடும் உறவு வைத்துக் கொள்ள சொல்லி? எதை வைத்து சொல்லுகிறாய்? சொல்லக்கூடிய நீ ஆதாரம் காண்பிக்க வேண்டும். ஆதாரம் கேட்டால் என்ன சொல்கிறாய்? ஆதாரத்தை எல்லாம் நீங்கள் வைத்துக் கொள்கிறீர்கள், என்னிடம் எந்த ஆதாரம் என்று. அட புழுகு முட்டை நார பயில, நீ பிரபாகரனை பார்த்த நேரம் எவ்வளவு? ஆறு நிமிடம் தான். அந்த ஆறு நிமிடத்துக்குள்ள ஆறாயிரம் வசனங்களை பேசிட்டு உன்னை நம்பி பத்து வருடங்களுக்கு முன்பாக நாங்கள் எல்லாம் உன் பின்னாடி வந்தோமே, இப்போதுதான் தெரிகிறது நீ ஒரு நாத்தங்கட்ட பயன் கிடைத்து ஆர் எஸ் எஸ் நாங்கள் எச்சரிக்கை விடுக்கிறோம். தந்தை பெரியாரை நீ நோண்டி பார்த்தால் உன்னை விட கீழ்த்தரமாக பேசக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும். ஆனால் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் எங்களுக்கு நல்ல விடயங்களை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். பிரபாகரன் தந்தை பெரியாரை நேசித்தவர். என்ன சொல்கிறாய்? அண்ணன் தலைவன் பிரபாகரனை பார்த்துவிட்டு வந்த பொழுதுதான் திருட்டு திராவிடத்தை நான் ஒழிக்கிறேன் என்று சொல்லி இன்னொரு வீடியோவில் என்ன சொல்கிறாய்? அண்ணன் தலைவன் பிரபாகரனை பார்க்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் என்ற பெரியார் என்ற பெருமகன் இல்லாவிட்டால் இந்த நாடு சீரழிந்து என்று இன்னொரு வீடியோவில் சொல்லுகிறாய். அட நாத்தம் முடிச்ச பயல, அட சீமான, நீ சோறுல உப்பு போட்டு திக்கியா வேற இருந்தீங்கயா? அட நாய, உனக்கு நாங்கள் தூத்துக்குடி மண்ணிலிருந்து தமிழர் விடியல் கட்சி மற்றும் எங்களோடு தோழமை இருக்கின்ற அமைப்புகளும் கட்சிகள் சார்பாக சொல்லுகிறோம். இறுதி எச்சரிக்கை. தோழர்கள் சொன்னது போல தூத்துக்குடிக்கு வருகின்ற பொழுது உனக்கு உண்மையிலே செருப்படி இருக்கும். சண்டை போட்டு வா பாப்போம். சீமானுக்கு யார் வாரே வா. ஏன் நான் ரவுடிதாயா? நாங்கள் ரவுடிதான். தந்தை பெரியாரை, புரட்சியாளர் அம்பேத்கரை கொள்கைகளை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு நாங்கள் ரவுடிதாயா. பத்து வழக்கு எனக்கே இருக்கு, ரவுடிதான். ஆனா தந்தை பெரியாரை கொள்கை ஏற்றுக்கிட்ட பிறகு நாங்கள் ரவுடித்தை விட்டு விட்டு மக்களுக்காக படிச்சது கொண்டிருக்கோம். நீ எந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறாயோ அதே ஆயுதம் உன்னை நோக்கி வரும். நீ செருப்படுத்தா செருப்படுப்போம், நீ வாள் எடுத்தா வாள் எடுப்போம், நீ கத்தி எடுத்தா கத்தி எடுப்போம், நீ கம்பெடுத்தா பெரியாரின் தடி உன்னை நோக்கி வரும். எச்சரிக்கிறோம். சீமானுக்கு இறுதி எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கை பயந்து இனியும் பொய் சொல்லிக் கொண்டிருந்தால், தந்தை பெரியார் மீது அவதூறை பரப்பிக் கொண்டிருந்தால் உனக்கு இறுதி ஊர்வலம் நடத்தக்கூடிய சூழலை நீயே உருவாக்கி கொடுப்பாய். தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம்.
தூத்துக்குடியிலிருந்து இரண்டு வழக்குகள் சீமான் மீது பதியப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் அறுபத்தைந்து வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? தந்தை பெரியாருடைய பிறந்த நாளை சமூக நாளாக கொண்டாடுகிறீர்களே, ஆனால் சீமானுடைய பேச்சை ரசிக்கிறீர்களா? ஏன் சீமானை கண்ட பயம்? அல்லது எங்களுக்கு ஒரு டவுட், வடிவேல் படத்தில் சொல்வது போல உன்னை வைத்து எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு என்று சொல்லி நான் தமிழ்நாடு அரசை சந்தேகிக்கிறேன். அண்ணா பல்கலைக்கழகத்தை நடந்த பாலியல் வன்கொடுமையை நீங்கள் மடைமாற்றம் செய்வதற்காக சீமானை தூண்டி விடுகிறீர்களா என்ற கேள்வி எனக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கிற எல்லாருக்கும் இருக்கிறது, தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இருக்கிறது. ஆகையால் தமிழ்நாடு அரசு வழக்கு பதிவு செய்த காவல் நிலையத்திலிருந்து வழக்கை ஏற்றுக்கொண்டு உடனடியாக சிறைப்படுத்த வேண்டும். சிறைப்படுத்தவில்லை என்று சொன்னால் சீமானுடைய வீட்டை முற்றுகையிடுவோம். சீமான் தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் கால் வைக்கிறாரோ அங்கெல்லாம் தந்தை பெரியாரின் கைத்தடி வந்து நிற்கும் என்பதை எச்சரிக்கிறேன், எச்சரிக்கிறேன்.